வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா vacancy இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான எவிடன்ஸோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வித் ப்ரூஃபோடு வந்து கா இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். டிஎன்பிஎஸ்சியில் நெக்ஸ்ட் வந்து எக்ஸாம் வரப்போகுது, குரூப் ஃபோர் அண்ட் வந்து வந்து வரப்போகுது உடனடியாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன்லேருந்து மார்ச்சுக்குள்ளாத அதுக்கான வேலைப்பாடுகள் எல்லாம் முடிந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பை தான் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இப்போ vacancy ஏறு ஏற்றுவாங்களா அப்படின்லாம் கேட்டுடுறீங்க. ஸோ அதுக்கான டீட்டெயிலும் வந்து நம்ம வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அரசு சம்மந்தமான வேலைகள், ப்ரைவேட் வேலைகளில், அதே மாதிரி ரிசல்ட் சம்மந்தமான வீடியோக்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை எப்பயுமே இணைஞ்சிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நியூஸ் வந்திருக்குன்னு பார்த்துருவோம். டிஎன்பிஎஸ்சியில் பதினெட்டாயிரம் காலி பணியிடங்கள், மொத்தம் எழுபத்தி ஏழாயிரம் பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு வேலை உறுதி அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னை அடுத்த பதினேழாம் பதினேழு மாதங்களில் பதினெட்டாயிரம் அரசு பணிகளை நிரப்பதற்காக பணிகளை டிஎன்பிஎஸ்சி தொடங்கி உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து க வருமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடு இருக்கிறீங்க. ஸோ அதுக்கான ஆதாரத்தோடு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் விட்டுருக்காங்க. ஏன்னா எலெக்ஷன் வர போகுது. ஸோ டிஎன்பிஎஸ்சி தலைவராக மூத்த ஐஏஎஸ் அதிகாரி எஸ்கே பிரபாகர் நியமிக்கப்பட்ட நிலையில் இனி அந்த துறை பணி வேகம் எடுக்கும். ஸோ இதையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் வீடியோ கண்டினியூட்டியாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட அந்த அதிகாரி, அதாவது டிஎன்பிஎஸ்சி அதிகாரி வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால் வேகம் எடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ நீங்கள் கண்டினியூவாக பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக அது தெரிஞ்சிருக்கும். ஸோ முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த மூணு ஆண்டுகளுக்கு அறுபத்தஞ்சாயிரம் அறுபத்தஞ்சாயிரத்து நானூற்றி எண்பத்தி மூணு அரசு பணியிடங்கள் நிரப்பப்பட்டு உள்ள நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் எழுபத்தி ஏழாயிரம் அரசு பணியிடங்களை நிரப்ப உள்ளதாக அறிவிக்கப்பட்டு, இதில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் மூலமாக மட்டுமே கிட்டத்தட்ட பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொ தொண்ணூத்தஞ்சு பா காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிரப்பப்படதாக உள்ளது அப்படின்றதையும் இவங்களே வந்து சொல்லிட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி தலைவராக மூத்த ஐஏஎஸ் அதிகாரி வந்து எஸ்கேபி பிரபாகரன் நியமிக்கப்பட்ட நிலையில் அந்த துறையில் பணி தற்போது வேகம் எடுத்துள்ளது. டிஎன்பிஎஸ்சி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் தேதி ஜனவரி மாதத்திற்கு பதினெட்டாயிரம் அரசு பணிகளை நிரப்ப போகிறார்கள். இது எண்ணிக்கை காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ஏற்ப அதிகமாக வாய்ப்பு உள்ளது. ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புன்னு. பதினெட்டாயிரம் வேக்கன்சிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு சொல்லியிருக்காங்கன்னா அது உங்களுக்கான போஸ்டிங் போடுற டேட்டு. ஏன்னா உங்களுக்கே தெரியும் எக்ஸாமுக்கு எவ்வளோ நாள் ஆகுது, வித் வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு போஸ்டிங் போகிறதே கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே ஒரு வருஷத்துக்குமே ஆகிடுது. ஸோ அதோட சேர்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்ட்டு குறிப்பிட்டிருக்காங்க. த இவ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதற்காக பல்வேறு அரசு துறையில் காலி பணியிடங்கள் குறித்து தகவல்கள் சேகரிக்கும் பணிகளை வேகம் நடந்து வருகிறது. துறை வாரியான பட்டியல் தயாரிக்கப்பட்டு அந்த அடிப்படையில் தேர்வு குறித்து அறிவிப்புகள் வந்து வெளியாகும் என தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக டிஎன்பிஎஸ்சி கடந்த காலங்களில் தேர்வு முடிவுகளை தாமதமாக வெளியிட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த காலங்கள் போல் அல்லாமல் மிக விரைவாக வெளியிடவும் டிஎன்பிஎஸ்சி தலைவராகி உள்ள மூத்த ஐஏஎஸ் அதிகாரி எஸ்கே பிரபாகரன் வந்து பார்த்திங்கன்னா முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ யூபிஎஸ்சி உள்ளிட்ட பல்வேறு தேர்வுகள் தொடர்பான எப்படி அட்டவணை, அதாவது அட்டவணை வருகிறதோ அதே போல் தான் வந்து பார்த்திங்கன்னா அட்டவணை அதன்படி தேர்வர்கள் தேர்வு முடிவு ச சரியாக வரும் என்கிறார்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது அட்டவணை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருவாங்க. அதாவது எப்போ எப்போ எந்தெந்த எக்ஸாம் அப்படின்றது லிஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் வெளியிடலை. டிஎன்பிஎஸ்சி சார்பில் அடுத்த மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு பணியிடங்களுக்கான குரூப் டூ வந்து முதன்மை தேர்வு அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நடக்குது. அதாவது அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பணியிடங்களுக்கு ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவை நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி எட்நூற்றி அறுபத்தி அறுபத்தி ஒரு பணியிடங்கள். ஐடிஐ டிப்ளமோ படித்தவர்கள் தொழில்நுட்பத்துறை தேர்வு அதே மாதம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் தேதி ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவை பணியாளர்கள் தேர்வு டிசம்பர். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து போட்டிருப்போம். இந்த ஐடிஐ வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ படித்தவர்களுக்கு எட்நூற்றி அறுபத்தொரு வேலை வாய்ப்பு அதுவும் போட்டிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி குற்ற வழக்கு தொடர்பான துறை பணியிடங்கள் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் நாலாம் தேதி குரூப், இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நேற்று போட்ட வீடியோக்களை கேட்டிருந்தீங்க. குரூப் ஃபைவ் ஏ தேர்வு நடக்கிறது. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்வும் நடத்துவதற்கான அட்டவணையும் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்படும் என வந்து தெரிவித்திருக்காங்க. ஸோ நாம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருக்கீங்க இந்த குரூப் ஃபைவ் ஏ வந்து பார்த்திங்கன்னா போட்டு எடுக்கிறது. ஸோ எல்லா எக்ஸாமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு வருஷத்துக்குள்ளே அதிக அளவில் வந்து எக்ஸாம் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு எக்ஸாமுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஏன்னா எக்ஸ எலெக்ஷன் முடிஞ்சிட்டா உங்களுக்கே நல்லாவே தெரியும். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த எக்ஸாம்லாம் வந்து உங்களால் அட்டன் பண்ண முடியுமோ அதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு வருஷம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆனால் பல்க் வேக்கன்சி தான் கொடுத்துருக்காங்க. பதினெட்டாயிரம் வேக்கன்சின்றதெல்லாம் பல்க் வேக்கன்சி தான். ஸோ உடனே தயாராகுங்க, அவ்வளோதான். வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம்.